ஸ்ட்ராபெரி தோட்டத்துக்கு நெருங்கிட்டோம்.
சப்போட்டா தோட்டம்
ஹாய் பிரிஸ் பிரின் பிரிசிலா.
ஆயிக்கா.
ம் பிரிட்டோ வாங்க, வீடியோக்கு வாங்க. ஆ, இந்த செடி நல்லா பெருசு பெருசாக இருக்குல்ல. சித்தப்பா சித்தி ஏ இருக்கி பழம் இருக்கா?
இதோ ஸ்ட்ராபெரி நான் பறிக்கிறேன், எடு.
ம், ஸ்ட்ராபெரி பறிக்கிறீங்களா? ஸ்ட்ராபெரி அறுவடை காட்டுங்க, சித்தி காயை காட்டுங்க. ஆ, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
டேஸ்டாக இருக்கு.
ம்,
ம்,
சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கா?
ம், செம்ம டேஸ்ட்டு. சரோ காட்டு, வாங்க கையில் காட்டு.
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
ம்
அவங்க எடு. பறிங்க பறிங்க.
கொண்ட. ஆய், பெருசாக இருக்குல்ல. வேணுங்க சரி, thank you D. ம், பெரிய மரம் இருக்குல்ல, அது வந்து அத்தி மரம். இது வந்து சீம அத்தி, பெருசு பெருசாக இருக்குது. இது பலா.
தோட்டம்லாம் இல்ல, அது பாட்டு வளருது.
மாமி,
எங்க?
இதோ.
இதெல்லாம் ஸ்ட்ராபெரி, ஸ்ட்ராபெரி செடி.
எப்படி அது பாட்டுல வளரும்?
இது பாருங்க, இது காஃபி, இது காஃபி செடி.
காட்டு. ஏய், எனக்கு
அது பாருங்க, இது அத்தி செடி. பாருங்க, செம்மையாக இருக்குது பாருங்க. அப்படியே பெரிய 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 காய். இந்த அத்தி வந்து ரொம்ப ரொம்ப நல்லதான் உடம்புக்கு. சூப்பராக இருக்குது பாருங்க. அப்படியே உங்களுக்கு இன்றைக்கி ஏற்காடை ஃபுல்லாக சுற்றி காட்ட போகிறோம் பாருங்கள். கிளைமேட்டு செம்மையாக இருக்குது, நல்லா இருக்குது. நாங்கள் வெயில் நாளில் வந்துட்டோமே, எப்படி இருக்குமோன்னு பார்த்தேன். நைட்டெல்லாம் செம்ம குளிர்.
சின்ன சின்னதா தான் இருக்கா நீ?
இது சப்போட்டா மரம். ஆனால் சப்போட்டா மரம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. காய் அதே மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஒரு மாதிரி இது பனானா மாதிரி இருக்குது. பனானா சப்போட்டா பாருங்க, நீட்டாக இருக்குது. ஆமாம், இது மாதிரி வெரைட்டியாக இருக்குது. சப்போட்டா மரமும் நல்லா பெருசு பெருசாக காய்ச்சிருக்கு. இவ்வளோ பெரிய சப்போட்டா நான் இங்கே தான் பார்க்குறேன். பாருங்க, பனானா மாதிரியே இருக்குது. பாருங்க, மரமே ஆனால் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. பாருங்க, எவ்வளோ பெருசாக சூப்பராக இருக்குது பாருங்க.